Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதாவது ரெண்டாவது promo ல கமல் சார் வந்து நடந்து முடிஞ்ச டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க்லாம் நேர்மையா தான் விளையாண்டாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்டே கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே கேள்வியை தான் இங்க கேட்கிறாரு. அதாவது நீங்க எல்லாருமே கேம குரூப்பா தானே விளையாண்டீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதாவது எந்த டாஸ்கை மீன் பண்ணி கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த முயல் டாஸ்கை தான் மீன் பண்ணி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவரை பொறுத்தளவுல தினேஷ், விஷ்ணு, மணி இவங்கள தான் டார்கெட் பண்றாரு. அது எப்படிடா நீங்க மாயாவுக்கு எதிராக விளையாடலாம், நாங்களே குரூப்பிசமா விளையாண்டாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கறதுக்காக தானே இப்படிப்பட்ட கேவலமான டாஸ்க் எல்லாம் கொடுக்குறோம். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல எந்த முட்டா பயலாவது இப்படிப்பட்ட டாஸ்க் கொடுப்பானுங்களா? அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படின்னா தனி நபர் தனி நபரோட திறமையில ஜெயிக்கணும். ஆனா இவனுக்கு கொடுத்த டாஸ்க் எல்லாமே ஒருத்தனோட உதவி இல்லாம அந்த டாஸ்க விளையாடவே முடியாது. இல்லனா ஒருத்தன் விட்டு கொடுத்து தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேவலமா தான் டாஸ்க வச்சிருந்தாங்க. அதாவது மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துல இருந்து யாராவது ஒரு ஆளை ஃபைனல் வீக்குக்கு கொண்டு போயிடணும் அப்படிங்கறதுக்காக தான் இவனுக்கு டாஸ்கே வச்சது. அவனுங்களோட கனவை தினேஷும் விஷ்ணுவும் சேர்ந்து உடைச்சிட்டாங்க. விஷ்ணு தான் பாயிண்ட்ல முதல் இடத்துல இருக்கிறாரு. அந்த வெறுப்பை தான் கமல் வந்து இந்த இடத்துல உமிழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவர் இப்படி கேள்வி கேட்ட உடனே தினேஷும் விஷ்ணு எழுந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மாயா பூர்ணிமாவோட எண்ணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் சார், அதனாலதான் நான் இப்படி கேம் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தினேஷ விசித்ராவுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால தினேஷோட முயலை தான் விசித்ரா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி விசித்ரா வந்து தினேஷை தான் டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல கமல் வந்து விசித்ரா வந்து அந்த குரூப் தானே, அவங்களோட கோட்டையை நீங்க எதுக்காக உடைக்கல அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. விஷ்ணு வந்து தரமான செருப்படி கொடுக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட கோட்டையெல்லாம் நம்ம எல்லாம் உடைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களே அவங்களோட கோட்டையை உடைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுதானங்க உண்மை. இவ்வளவு நாள் நான் வந்து நல்லவ, நான் வந்து அம்மா மாதிரி, மதர் தெரசா மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. நேத்து தினேஷ பத்தியும் தினேஷோட வாழ்க்கையை பத்தியும் விசித்ரா கேவலமா பேசினதுனால அவங்க கட்டி வச்சிருந்த கோட்டை மொத்தமா இடிஞ்சு உடைஞ்சிருச்சு. அதை தான் விஷ்ணு இந்த இடத்துல பதிவு பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு அவங்களே குழி தோண்டிக்கிடுவாங்க அப்படிங்கறத விஷ்ணு இந்த இடத்துல சொல்றாரு. அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல நீங்க எல்லாருமே தனித்தனியா தான் கேம் விளையாடுறீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த Bigg Boss வீட்டுல ஏ டீம்னு ஒண்ணு இருக்கு, பி டீம்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாரு. அதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. கமல் சார், கமல் சார், இந்த சீசனை பொறுத்தளவுல இந்த சீசனோட தொடக்க வாரத்துல இருந்து ஒரு குரூப் இருக்குது, மாயாஹாசனோட மாயாவோட கூட்டணியில இருக்கிற ஒரு குரூப், கேவலமான கேடுகெட்ட குரூப். அந்த குரூப் இதுவரை உங்க கண்ணுக்கு தெரியலையே சார். எப்படி சார் இந்த நிகழ்ச்சியை இத்தனை வாரமா தொகுத்து வழங்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு கேவலமா நிகழ்ச்சியே பார்க்காம தொகுத்து வழங்குறதுக்கு நீங்க பேசாம உங்க வேலையான நடிப்பு துறையில இருந்துட்டு போங்க. எதுக்காக இருக்கிற பேரையும் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமாங்க, விஷ்ணு, தினேஷ், மணியை பொறுத்தளவுல அதாவது கடந்த ரெண்டு மூணு வாரமா தான் ஒரு குரூப்பா இருக்கிறாங்க. அதுலயும் குரூப் டாஸ்க்னா கண்டிப்பா மாயாவோட கூட்டணி ஒரு பெரிய கூட்டணி, அவங்களுக்கு எதிர்த்து விளையாடணும் அப்படின்னா நம்மளும் ஒன்னா சேர்ந்து விளையாண்டாதான் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சேர்ந்திருக்காங்க. அதே நேரத்துல மாயாஹாசனோட குள்ளநெறி கூட்டம் ஒன்னா சேர்ந்து எத்தனை பேரோட வாழ்க்கையில விளையாண்டுருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இந்த கமலை பொறுத்தளவுல அது எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா, நீங்க எல்லாம் தனியா தான் விளையாடுறீங்கன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது குபீர்னு சிரிப்பு தாங்க வருது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மாயாவை கதற விட்ட விஷ்ணு, தினேஷ், மணி இவங்களை கமல் வந்து கொஞ்சம் வறுத்தெடுப்பார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல எவ்வளவு வறுத்தெடுக்க முடியுமோ வறுத்தெடுக்கட்டும். எபிசோட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கமலை நம்ம எவ்வளவு வறுத்தெடுக்க முடியுமோ அவ்வளவு வறுத்தெடுப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல மாயா நிக்சன் தான் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் ஓட்டுக்கு கமல் மதிப்பு கொடுத்து இந்த வாரமாவது மாயா நிக்சனை வெளியேற்றுவாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல KamalHassan வந்து இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே தனித்தனியா தான் நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.